நாராயண விஜயராஜ் அழகர் சுவாமி அப்படின்ற இயற்பெயர் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகர் யாரு அப்படின்னா அவர் தான் vijayakanth. தமிழ் சினிமால vijayakanth அப்படின்ற பேர்ல அறிமுகமானாரு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கிய நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், தமிழக சட்டசபை அரசியல்வாதின்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல அகல் விளக்கு திரைப்படம் மூலமா நடிகரா தமிழ் சினிமால அறிமுகமானாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துக்கு முற்பட்டு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. அண்ட் vijayakanth இதுவரைக்கும் தமிழ் படங்கள்ல மட்டுமே நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இவருடைய திரைப்படங்கள் ஹிந்தி, தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற மொழிகள்ல டப்பிங் செய்யப்பட்டிருந்தாலுமே கூட தமிழை தவிர வேற எதுலையுமே நான் நடிக்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாவே இருந்தாரு. இவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பார்க்கும்போது மதுரை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்து ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் இவர் பிறந்திருக்காரு. நடிப்புல நிறைய ஆர்வம் இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால நான் சினிமால நடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு மோகத்துல சென்னைக்கு வந்து நிறைய கஷ்டங்களை வந்து இவர் ஃபேஸ் பண்ணிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல தான் அகல் விளக்கு அப்படின்ற படம் மூலமா அறிமுகமாயிருக்காரு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்துல ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல vijayakanth அவர்கள் பிரேமலதா அப்படின்றவங்கள மதுரையிலேயே வச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் இவங்களுக்கு விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன்னு சொல்லிட்டு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. அதுல இளைய மகன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சகாப்தம் அப்படின்ற திரைப்படம் மூலமா நமக்கு வந்து தமிழ் சினிமால திரையுலகத்துக்கு அறிமுகமானாருன்னு சொல்லலாம். ஆனா இவருடைய பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமால இவருக்கு ஒரு சக்சஸ் அப்படின்றதே கிடைச்சிருக்கு. ஆரம்ப காலங்கள்ல வில்லன் கதாபாத்திரத்துல மட்டுமே அறிமுகமானாரு. தொடர்ந்து தான் நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் வரும்போது பார்த்துதான் ஓகே நான் ஏன் கதாநாயகனா நடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சு கதாநாயகனா களமிறங்கியிருக்காரு. விஜயராஜ் அப்படின்ற பெயர்ல இருக்கக்கூடிய ராஜ் அப்படின்ற வார்த்தையை மட்டும் தூக்கிட்டு காந்த் அப்படின்ற வார்த்தையோட சேர்த்து vijayakanth அப்படின்னு சொல்லி இவருடைய பெயரை இவரே தான் மாத்திக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயமும் தொட சொல்லியிருக்காங்க. அண்ட் தொடக்கத்துல வில்லன் கதாபாத்திரம் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானாலுமே கூட அடுத்தடுத்த படங்கள் நாயகனா எதெல்லாம் கொடுத்தாரோ அது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாவது வருஷத்துல சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை அவருக்கு கொடுத்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய படங்களை பொறுத்த வரைக்கும் ஊழலுக்கு எதிரான திரைக்கதையை தான் வந்து இவர் தேர்ந்தெடுத்து நடிப்பாரு. அது மட்டும் இல்லாம தேசப்பற்றுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு யாரு அப்படின்னா vijayakanth அவர்கள் தான். அண்ட் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் புரட்சி கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு பட்டமும் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் திரைப்பட ரசிகர்கள் நிறைய பேர் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இவருடைய நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு அப்புறம் தான் இவருக்கு இந்த பட்டம் அப்படின்றதே வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் நமக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. அண்ட் நடிகனா மட்டும் இல்லாம திரைப்பட சங்க தேர்தலையும் இவர் அடிக்கடி வந்து போட்டிட்டு வராரு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். தன்னுடைய அரசியல்ல வந்து முழு பங்களிப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய நேரங்கள்ல நிறைய விஷயங்கள் வந்து அரசியலுக்காகவே கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். நான் இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டுல அதிகாலை நேரத்துல உடல்நல குறைவால இவர் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு. சோ இன்னைக்கு இவருடைய விஷயங்கள் பத்தி பார்த்துட்டோம். அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு செலிபிரிட்டியை பத்தி பார்க்கலாம்.